ஹலோ மக்கள், நான் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி வந்துட்டு ragi adai தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தேவையான அளவு கேப்ப மாவு வந்து சேர்த்துருக்கோம். அது கூட வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தேங்காய் துருவல், நான் வந்து காய்கறி துருவல்லையே அந்த இதில் வச்சு நல்லா துருவி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லமோ சர்க்கரையோ நாட்டு வெல்லம் எதுவாக இருந்தாலும் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி வந்துட்டு எந்த அளவுக்கு சேர்த்து எந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வந்து மூடிடுங்க. அடுத்ததாக வந்து தோசைகள் நல்லா ஹீட்டான உடனே கையிலே எடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விடுங்க. ஸோ அப்ளை பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயோ நெய்யோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வந்துட்டு ஒரு பக்கம் வெந்ததுமே வந்து ரெண்டு சைடு மாற்றி மாற்றி பெரட்டி போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபியும் கூட. கண்டிப்பாக வந்து வாரத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. சைடிஷாக வந்துட்டு நீங்கள் வெல்லமும் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.